ஏனுங்க கண்மணிகளா, என்ன பண்ணுறீங்க? இந்த விழா, அதாவது இது ஒரு ஏதோ ஒரு திருவிழான்னு தெரியுது, பட் என்ன ஏதுன்னு தெரில. இந்த ஊர்வலமானது பார்த்திங்கன்னா நம்ம ஊர் வெள்ளக்கோவிலில் தாராபுரம் ரோட்டில் சிவநாதபுரத்தை நோக்கி இந்த ஊர்வலம் போச்சு, சரிங்களா? அப்போது நான் ஏதோ ஒரு வேலையாக அந்த வழியாக போனதுனால ரோடு பிளாக் ஆயிடுச்சு இந்த ஊர்வலம் வர்றதுனால. ஸோ ஓரத்தில் நின்றுட்டு இருந்தேன். அப்படியே ஒரு வீடியோவும் உங்களுக்காக போட்டாச்சு. நம்ம ஊர் வெள்ளக்கோயில் இருக்கிறவங்க இந்த விழாவை பற்றி தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா இது என்ன ஊர்வலம் அல்லது என்ன திருவிழா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. நம்ம ஊர் மக்கள் எல்லாத்துக்கும், நம்ம ஊர் மட்டும் கிடையாது, எல்லா ஊர் மக்களுக்கும் நம்ம வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி கண்மணிகளா, மீண்டும் நல்லதொரு காணொளியில் நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப், ஃபாலோ, கமெண்ட்டு, ஷேரு இது எல்லாமே பண்ணி விட்ருங்க. அப்போ தான் அடிக்கடி வர்ற நம்மளுடைய அப்டேட்ஸ் அப்பப்போ உங்களுடைய தொலைபேசியினுடைய மேல் நுனியில் வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். சரிங்களா? ஓகே கண்மலா, டாட்டா, பாய் பாய்.